சர்க்கஸ்ல யானை சைக்கிள் ஓட்டி பாக்குறீங்களே, சைக்கிளுக்கும் யானைக்கும் என்ன சம்பந்தம்? எந்த காட்டுலயாவது சைக்கிள் இருக்கா? யானை எப்பவாவது சைக்கிள் ஓட்டி பரம்பரை பரம்பரையா ஓட்டி இருக்கா? ஒண்ணுமே கிடையாது. எப்படி ட்ரெயின் பண்றான்? முதல்ல ஒரு ட்ரெயினர் சைக்கிளை கொண்டாந்து நிறுத்திக்குவான், யானையை கொண்டாந்து பக்கத்துல நிறுத்திக்குவான். இந்த யானைக்கு ரொம்ப பிரியமா நடந்துக்குவான். யானைக்கு அப்பப்போ சாக்லேட் கொடுப்பான், லட்டு கொடுப்பான், இனிப்பெல்லாம் என்னென்ன உண்டோ அதெல்லாம் கொடுத்து அதை சரி கட்டிக்குவான். அப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணுவான், யானையையும் தொட்டுட்டு சைக்கிளையும் தொடுவான். லிங்க் உண்டாக்குறது, உனக்கு இதுக்கு தொடர்பு இருக்கு. யானையை தொடுவான், சைக்கிளை தொடுவான். அப்புறம் தான் சைக்கிள் ஏறி உட்காந்து ஓட்டிட்டு யானையை பார்த்து நீ ஓட்டுறியா அப்படின்னு கேட்பான். அது ஒரு இது ஒரு மடையன், இது நடக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிரிப்பு சிரிக்கும். ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் இப்படி கொடுத்துக்கிட்டே போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணுவான், திடீர்னு நீ இப்ப இந்த சைக்கிள் ஓட்டலன்னா உன் கூட பேச மாட்டேன்பா, உங்ககிட்ட பேச மாட்டேன், பழக மாட்டேன் அப்படின்னு அந்த யானையை மிரட்டுவான். அந்த யானை பார்க்கும், இந்த சர்க்கஸ் கம்பெனிலேயே நமக்கு ஒரே ஃப்ரெண்டு இவன் தான், இவனும் பேசலன்னா நம்ம யாரோட பேசுறது அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த துதிக்கையால சைக்கிள் அப்படி தொடும். தொட்ட உடனே ஒரு சாக்லேட் கொடுப்பான். குட். அதே சைக்கிளை தொட்டதுக்கு சாக்லேட் கொடுத்தானேன்னு இன்னொரு தடவை தொடும். இப்படி ஒரு மாசம் ரெண்டு மாசம் மூணு மாசம் போய் ஒரு நாள் இதை பார்த்து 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 யானை சைக்கிள்ல ஏறி உட்கார்ந்து பெடல் பண்ணோம். நான் எங்க வரேன்னு கவனிச்சீங்களா? பயிற்சி கொடுக்க கொடுக்க சம்பந்தம் இல்லாத யானையும் சைக்கிளும் இணைவது போல பயிற்சி பெறுகிற மனிதர்கள் சம்பந்தம் இல்லாத வெற்றியையும் தன்னையும் இணைத்துக் கொள்ள முடியும். உடனே சில பேர் கேட்பாங்க, இதெல்லாம் தானா வர்றது சார், எல்லாருக்குமா வரும்? உண்மை. ஒன்னு ரெண்டு பேர் தானே இயல்புல தலைவரா பிறக்கலாம், மற்றவர்கள் பயிற்சியின் மூலம்தான் தலைவனாக ஆக முடியும் என்பதை மறந்துவிடக்கூடாது. ரெண்டுமே உண்மை. இந்த பயிற்சி போகாமையே தலைவனானவன் உண்டு. ஆனா இந்த பயிற்சி பெற்றதன் மூலமாக தன்னை வளர்த்துக் கொள்வதற்கு முடியும்.